கருப்பா கருப்பையா சபரிமலை காவல்காரா, வாயா கருப்பா, அழகா அடி வாயா கருப்பா. மாலையிட்டு விரதம் இருந்து பதினெட்டாம் படி பகவான தரிசனம் பண்ண நாங்க வாரோம். வழித்துணையா வாருமையா, நீ வழித்துணையா வாருமையா. வெள்ள குதிரையில எங்க கருப்பா நீ வெள்ள குதிரையில வெட்டருவா வீசிக்கிட்டு ஆங்காரமாய் ஓங்காரமாய் ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா, ஆடிவா கருப்பா. கன்னிசாமி நாங்கள் எல்லாம் கன்னி பூஜை வச்சிருக்கோம். கருப்பா எங்க இல்லம் தேடி வந்திருந்து இன்னல்களை தீர்த்திடையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அதோ வரார், இதோ வரார், அப்படி வரார், இப்படி வரார், ஆடி வரார், பாடி வரார், ஓடி வரார். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க
கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவல்காரன்,
சந்தன பொட்டுக்கார சபரிமலை காவல்கார,
பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான், பந்தம் கையில் பிடித்து வரான் பாரு வேட்டையாடி வரான், வில்லு பாட்டு பாடி வரான் வித விதமாய் ஆடி வரான், வில்லு பாட்டு பாடி வரான் வித விதமாய் ஆடி வரான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி, எங்க
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி.
கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், கச்சைய கட்டி வர்றான் கையருவா காட்டி வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான், மீசைய முறுக்கி வர்றான் முச்சந்தியில் நடந்து வர்றான். வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும், வில்லாலி வீரனுக்கும் வீரமணி கண்டனுக்கும் இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவரா, இருமுடிய சுமக்கும் போது
பாதுகாக்க வருபவனா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி. கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கார்மேகம் போல வரார் கருப்பசாமி.
கருப்பன் வரார் கருப்பன் வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி, அவர் கன்னி பூஜை காண வரார் கருப்பசாமி. கருப்பண்ண சுவாமியே சரணமையப்பா. அண்டம் குலுங்குதையா, ஆகாசம் கலங்குதையா, சலங்க சிணுங்குதையா, சாட்டையும் தான் சுழலுதையா, சத்தமும் தான் ஒலிக்குதையா, சாம்புராணி மணக்குதையா. வானத்துக்கும் பூமிக்கும் வடிவான உடல் எடுத்து.
செந்திலன பாதனே கலைஞான போதனே தழுவான சதுர்வேதனே, செந்திலன பாதனே கலைஞான போதனே தழுவான சதுர்வேதனே, ஐயனே துய்யனே செங்கமல கையனே கப்பனே ஐயனாரப்பா, பிரசண்டனே கடிகோபால வீரனே, இருப்பார்கள் ஈடுலகிலே முதசமயனே, அருகோச புன்னைகளே அமர்ந்திடும் அழகு மகாதேவனே, அப்பனே ஐயனாரப்பா, அப்பனே ஐயனாரப்பா, இந்த வீர வன்னிய சத்திரிய குலத்தளிக்க அந்த ஆதியில வந்தவர்ந்த ஆதி ஒரு குல தெய்வம் அப்பனே ஐயனாரப்பா.
சேலம் sri bhakthi tv சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.